ஹரே கிருஷ்ணா யுதிஷ்ட மகாராஜா கேட்குறாரு கிருஷ்ணரை மார்கழி மாதம் வர ஏகாதசியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் கிருஷ்ணபக்ஷம் அதாவது பௌர்ணமிக்கு அப்புறம் வர ஏகாதசி கிருஷ்ணபக்ஷத்தில் வர ஏகாதசியை பற்றி சொல்லு ஜனார்தனா அப்படின்னு கேட்குறேன் அதுக்கு கிருஷ்ணர் சொல்கிறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்கிறேன் இந்த ஏகாதசி அன்னைக்கு ஃபுல் ஃபாஸ்ட் ஃபுல் ஃபாஸ்ட் அப்படின்னா என்ன முழுசாக விரதம் இருக்கிறது அப்படின்னா நைட்டும் முழிக்கிறது அதுக்கு வரதான் முழு விரதம் கிரெயின் தானியங்களை தவிர்க்கணும் அப்புறம் இந்த பீன்ஸ் டைப் ஆஃப் வெஜிடபிள்ஸ் பீன்ஸ் அவரைக்காய் பீன்ஸ் அது மாதிரி இருக்கிறதும் சாப்பிடக்கூடாது அரிசி கோதுமை அதுவும் சாப்பிடக்கூடாது சில பேர் சப்பாத்தி சாப்பிடுவாங்க சவுத் இந்தியாவில் பார்த்தா அது அது சாப்பிடக்கூடாது ஸோ கிரெயின் ஃப்ரீ ஃபாஸ்டிங் அண்ட் பீன்ஸ் ஃப்ரீ ஃபாஸ்டிங் ஆனியன் கார்லிக் ஃபாஸ்டிங் அப்படி அப்புறம் அவர் சொல்கிறார் இது மாதிரிலாம் நியூஸ் ஆகிறதா இருந்தால் இந்த பூமியில் பிறந்து அஞ்சாயிரம் வருஷம் நம்ம சுவாமிக்கு பூஜை பண்ணா அஞ்சாயிரம் வருஷம் இந்த பூமியில் பிறந்து நம்ம அஞ்சாயிரம் வருஷமும் சுவாமிக்கு நம்ம பூஜை பண்ணிணா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை இந்த ஒரே ஒரு சஃபல ஏகாதசி இருந்தால் கிடைக்கும்னு வர்றார் அன்னைக்கு வந்து கிருஷ்ணருக்கு வந்து நம்ம நட்ஸு பழங்கள் என்னென்ன பழங்கள் கிடைக்கிறதோ அது அப்புறம் வெத்தலைப்பாக்கு இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார் அப்புறம் சொல்கிறார் இது மாதிரி நாகத்திலேயே சேஷநாகம்தான் பெஸ்ட்டு பறவைகளில் வந்து கருணன் தான் பெஸ்ட்டு அதேமாரி யக்ஞம் யக்ஞம் பண்ணுறது அதாவது ஹோமம் பண்ணுறதுல வந்து அஸ்வமேத யக்ஞம் தான் வந்து அஸ்வமேத ஹோமம் தான் பெஸ்ட்டு அப்புறம் நதிகள்லேயே வந்து கங்கை தான் பெஸ்ட்டு அதேமாரி கடவுள்களில் வந்து விஷ்ணு தான் பெஸ்ட்டு அதேமாரி இரண்டு கால் மனிதர்கள் இரண்டு கால உள்ள மனிதர்களில் பிராமணர்கள் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வரும்போது அதேமாரி விரதங்களில் ஏகாதசி தான் பெஸ்ட்டு இந்த வியாழக்கிழமை விரதம் செவ்வாய்க்கிழமை கிழமை விரதம்னு சில பேர் இருப்பாங்க அதெல்லாம் தேவையில்லை ஏகாதசி விரதம் தான் பெஸ்ட்டு அப்படின்னு கிருஷ்ணரே சொல்லிட்டார் ஸோ நோ டீல் ஸோ நம்ம ஏகாதசி விரதம் மட்டும் இருந்தாலே போகிறோம் ஸோ சொல்லிட்டு வரும்போது சஃபலா ஏகாதசியோட ப்ராசஸ்ஸு அதாவது குட்டி கதையும் சொல்கிறார் என்ன கதை அப்படின்னா வந்து சம்பாவதி அப்படிங்கிற ஒரு ஊரில் மதா அப்படின்னு வந்து ஒரு ராஜா இருந்தான் அந்த ராஜாவுக்கு நாலு பையன் நாலு பையனில் மூத்த பையன் பெரிய பையனோட பேர் வந்து லும்பக்கா அவன் என்ன பண்ணான் உலகத்தில் இருக்கிற எல்லா பாவமும் என்னென்ன பாவம் இருக்குமோ அத்தனையும் செஞ்சு ராஜாவோட தான் சொந்த அப்பாவோட கஜானாவை காலி பண்ணிட்டு இருந்தான் வெளுத்த சு வெளுத்தெல்லாம் வந்து அழிஞ்சின் இருந்தது அதாவது சொல்லுவாள் குடியும் கொடுத்தனமுமா இருந்தான்னு சொல்லுவாள் அது மாதிரி அப்புறம் வந்து லும்பக்கா வந்து அது மட்டும் இல்லாமல் அந்த லும்பக்கா என்ன பண்ணால் தேவதைகளை அபராதம் பண்ணுறது நம்ம யாரையும் பழிச்சு பேசக்கூடாதுன்னு சொல்லுவோம் தேவதைகளையும் பழித்து பேசக்கூடாது தேவதைகள் அபராதம் பண்ணுறது பிராமணர்களில் வந்து பழித்து பேசுகிறதுன்னு இருந்தான் இருந்தான் இதெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாமல் அப்பா ரொம்ப வெறுத்து போய் ரொம்ப கீழ்த்திரமாக போயிட்டான்னு சொல்லிட்டு நாடு கடத்துறாள் லும்பக்காவை வந்து நாடு கடத்தலான்னு முடிவு பண்ணியாச்சு முடிவு பண்ணி சொந்தக்காராளுக்குலாம் சொல்கிறதுக்கு பயம் அதாவது வந்து அனுப்பாதப்பா அவன் சொந்த பையனையும் அனுப்புறியே இவன் தான் வந்து பெரிய பையன் இவன் தான் அரசாளனும் அப்படின்னு சொல்கிறது கூட பயம் அனுப்பிட்டா நாடு கடத்தியாச்சு நாடு கடத்தினதுக்கப்புறம் இவன் நல்லா காட்டில் போய் கஷ்டப்படுறான் கஷ்டப்பட்டு இது மாதிரி வேற என்ன கிடைக்கும் என்னென்ன கிடைக்கும் பழங்கள் அப்புறம் வந்து வேட்டையாடுறான் மிருகங்களை வேட்டையாடி அதை சுட்டு சாப்பிட்டுட்டு இது மாதிரி இருக்கும்போது ஒரு தசமி நாள் வந்தது அது ஏகாதசி சஃபலா ஏகாதசி கதை இல்லையா ஸோ முதல் நாள் தசமி நைட் அன்னைக்கு செமையாக குளிர் பயங்கர குளிர் குளிர் தாங்க முடியாமல் என்ன பண்ணா தூங்கவே முடியலவனால் தூங்க முடியாமல் அதாவது தசமி நைட் அன்னைக்கு ஏகாதசி விரதம் வந்து முதல் நாள் தசமி சாயந்தரத்துலேருந்தே ஆரம்பிச்சிடும் ஸோ நம்ம தசமி நைட் அன்னைக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது மிஞ்சி போனால் பழம் சாப்பிட்லாம் பால் குடிக்கலாம் அது கூட நைவீதம் பண்ணதுக்கு அப்புறமா ஏன்னா ஏன் அப்படி சொல்கிறா தசமி எண்ணிக்கை விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணுன்னா வந்து நம்ம இன்னைக்காவது அன்றைக்கி ஏதாவது சாப்பிட்டு வச்சா ஹெவியாக சாப்பிட்டு அது ஜீர்ணமாகாமல் ஏகாதசி அன்னைக்கும் நம்ம நைட்டு வயத்தில் இருக்கும் தங்கியிருக்கும் உண்மையான பலன் கிடைக்காதுங்கிறதுனால வயத்தை கிளீன் அவுட் பண்ணுறதுக்காக சொல்கிறது நைட்டே சாப்பிட வேணாம் அப்படின்னு அன்னைக்கு தசமி அன்றைக்கி நல்ல ஃபைபர் கண்டென்ட்டாக சாப்பிட்டா ஏகாதசி அன்னைக்கு நம்ம காலை கடன் பண்ணும்போது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து வெளியில் வந்துடும் எதுவும் வந்து அடைச்சின்ற வேத்திலே இருக்காது இப்போ வந்து தசமி நைட் அன்னைக்கு அவன் கண்மூழிச்சின் இருக்கான் ஃபுல்லாக தூங்க முடியல குளிரில் அப்படியே வெறச்சி போயிட்டான் ஃப்ரீஸ் ஃப்ரீஸ் ஆயிட்டு கோமா ஸ்டேஜ் போகிற நிலமையில இருக்கான் பல்லெல்லாம் அப்படியே நடுங்கிறது குளிர் தாங்காமல் அன்னைக்கு அவன் எதுவும் சாப்பிடல எதுவும் நைட் அன்னைக்கு எதுவும் வேட்டையாடலை இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தான் மற்ற நைட்டில் அப்படின்னா வந்து போய் நைட் ஆச்சுன்னா வந்து நான் நாட்டுக்குள்ளே போய் பணத்தெல்லாம் சூறையாடின்ட்டுருந்தான் அதாவது எல்லாத்தையும் சூறையாடின்ட்டு பழி வாங்கிறதுக்காக நாட்டுக்கடத்திட்ட யாருன்னு என்னன்னு சொல்லி சூறையாடின்ட்டுருந்தான் பகலில் காட்டில் இருந்து நைட்டு வந்து இருந்தான் பட் இந்த நைட்டு என்ன பண்ணான் தசமி நைட் அன்னைக்கு தூங்க முடியாமல் அவன் அவனுக்குளூரில் வந்து அவனுக்கு நான் போகல குளூரில் வந்து அவன் நாட்டுக்குள்ளேயும் போல சூறையாடுறதுக்கு அதாவது ஒரு சாதாரண திருணம் என்ன பண்ணுவானோ அதெல்லாம் பண்ணிகிட்டு நைட் அன்னைக்கு பகலில் வந்து காட்டில் இருப்பான் இப்போ என்னாச்சு தசமி நைட் அன்னைக்கு அவன் போல குளிரில் போக முடியல அவனால் அப்புறம் வந்து பள்ளெல்லாம் நடுங்கிறது படுக்கை படுக்கையெல்லாம் வந்து பத்தலை அவனுக்கு படுக்கை எதுவுமே இல்லாமல் தான் அமைச்சா ஒன்றுமே பத்தாம்மா வந்து அவன் அப்படியே நடுங்கிட்டு இருந்தான் கோமா ஸ்டேஜுக்கு போகிற டைம் ஏகாதசி வந்தாச்சு ஏகாதசி காலையில் ஆயாச்சு ஆனாலும் அவனால் எழுந்திருக்க முடியல இதெல்லாம் எங்கே நடந்ததுன்னா ஆலமரத்துக்கு அடியில் நடந்தது பேனியன் ட்ரீ ஆலமரத்துக்கடூல நடுவில் நடந்தது அவன் என்ன பண்ணுறான் இது மாதிரி மதியானம் ஆகிடுது சஃபலா ஏகாதசி மதியானம் ஆகிடுது மதியானம் வந்து எப்படியாவது தன்னோட ஸ்ட்ரென்த்தெல்லாம் கெயின் பண்ணிட்டு ஏன்னா பசிக்கிறது அவனுக்கு தாகமாக வேறு இருக்குது ரொம்ப நேரமாக ஒரே இடத்துல உட்காந்துருக்கான் அந்த அடியில் ஆலமரம் தான் வந்து விருஷ விரக்ஷங்கள்லேயே ரொம்ப சிறந்த விரக்ஷம் விரக்ஷம்னால் வந்து மரம் அது வந்து பகவானுக்கு ரொம்ப பகவான் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச மரம் ஆலமரம் இப் ஆலமரம் அரச மரம் ரெண்டுமே வந்து ரொம்ப சிறந்த மரங்கள்லேயே ரொம்ப சிறந்த மரம் அப்படி இந்த கடையில் வந்து கிளம்புறான் மாதிரி ஏதாவது கிடைக்குமா சாப்பிட்றதுக்கு அன்றைக்கி வேட்டையாடுறதுக்கெலாம் அவனுக்கு தெம்பு கிடையாது ஸோ வந்து ஏதோ பறி பழங்களை பறிச்சு சாப்பிட்றதுக்கு தெம்பு கிடையாது ஏதோ கீழே சிந்தி இருக்கிற பழத்தை எடுத்து பொறுக்கிட்டு வந்து திரும்பி அடியில் வந்து உட்காந்து நைட் ஆயிடுது இதெல்லாம் பண்ணிட்டு பண்ணிட்டு வரத்துக்குள்ள நைட் ஆயிடுது நைட் ஆனோன்னு தன்னோட நிலமையை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறோம் ஐயோ கிருஷ்ணா என்ன கடவுள் என்ன கொடுமை இது என்ன வாழ்க்கை நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தோம் இப்படி வந்து இந்த அப்பா இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு நிலைமை நினச்சி வருத்தப்பட்டு அதிசயமாக வந்து அன்றைக்கி வந்து கிருஷ்ணரை நினச்சி சரி இந்த பழத்தை வந்து நீ வந்து திருப்தியாக சாப்பிடு அப்படின்னு சொல்லி மனசால நினைக்கிறான் அன்றைக்கி அவன் இந்த அனிமல்ஸையும் கொலை பண்ணலை ஏகாதசி நைட் அன்றைக்கும் தூங்க முடியல தசமி நைட்லேருந்து அவன் தூங்காமல் இருக்கான் ஏகாதசி நைட்டும் அவன் தூங்கலை ஸோ துவாதசி ஆயாச்சு துவாதசி காலையில் ஆயாச்சு வந்து அவன் ஒரு ரெண்டு செகண்டோ ஒரு செகண்டோ கிருஷ்ணரை நினச்சி பழத்தை படைச்சான் இல்லையா நைவீத்தியம் பண்ணா இல்லையா அத வந்து கிருஷ்ணர் வந்து ஃபுல்லா ஏகாதசி விரதம் இருந்த பலனை வந்து ஃபுல்லா கொடுக்கறாரு அவன் வந்து ஏகாதசி எல்லாம் தெரிஞ்சு இல்லை தான் இருந்தான் அதுக்கே வந்து கடவுள் வந்து ரொம்ப மெர்சிஃபுல் ரொம்ப கருணையானவர் நம்ம நினைச்சுப்போயே இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறாரு அப்படின்னா நம்ம பண்ண பாவம் வந்து நமக்கு ஞாபகம் இல்லை கடவுளுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா ஸோ அதை கழிக்கிறதுக்காக கொடுக்குறார் கஷ்டத்தை கொடுத்தா தான் நம்ம கடவுளில் நினைப்போம் இல்லையா அப்போ வந்து அவன் அடுத்த அடுத்த நாள் வந்து அவர் அசிரியை கேட்குறது அந்த ஆசிரியர் என்ன சொல்கிறது நீ வந்து சஃபலா ஏகாதசி பலனை முழுமையாக இருந்த தெரியாமல் தான் இருந்த இருந்தாலும் வந்து அந்த பலன் உனக்கு முழுமையாக கிடச்சாச்சு ஸோ உனக்கு வந்து உன்னோட எல்லா பாவத்துலேருந்தும் விடுதலை கிடச்சாச்சு நீ திரும்பியும் இந்த குதிரையில் ஏறி ராஜா போ அப்பா போ அந்த ராஜ்யத்தை அவர் திரும்ப கொடுப்பார் நீ வந்து நல்லா வாழலாம் பக்திகரமாக நீ வாழலாம் அப்படின்னு சொல்கிறார் திரும்பியாக வந்து குதிரையில ஏறி சந்தோஷமா போறான் அவ அப்பா ஏற்றுக்கிறார் ராஜ்யம் வந்து கொடுக்குற ராஜ்யத்தை வந்து மூத்த பையனுக்கே கொடுக்குறாரு அவன் வந்து நல்லா அரசாள்றான் அவ அப்பா வந்து தப்பஸ்க்கு போயிடுறாரு பையன் கொடுத்துட்டு இவனும் வந்து இவனுக்கு வந்து அழகான பொண்டாட்டியும் கடவுளோட கிருபையால் ஒரு பையனும் பார்க்கிறார் இவனும் வந்து ஒரு ஸ்டேஜ் வந்தோன்னே பையன் கிட்ட கொடுத்துட்டு இவனும் வானப்பிரஸ்தம் போகிறான் அதாவது அந்த காலத்துலலாம் வானப்பிரஸ்தம் போவான் ஓரளவு வந்து கடமையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் வந்து எல்லாமே நல்லபடியாக இந்த குட்டி கதை முடிஞ்சுது ஸோ கிருஷ்ணர் என்ன சொல்கிறார் அப்படின்னாக்க இந்த கதையை வந்து கேட்டாலே இந்த சஃபலா ஏகாதசியோட பலன் வந்து தெரியாமல் இருந்ததுக்கே அந்த நுன்பக்காக்கு எப்படி கிடைச்சிது நம்ம தெரிஞ்சிருந்தால் நமக்கு எவ்வளோ பலன் கிடைக்கும்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும் இந்த இதை கேட்ட இந்த கதையை கேட்ட என்ன பலன் அப்படின்னா இது வந்து பவிஷ்ய புராணம் பவிஷ்ய உத்தர புராணத்தில் சொல்கிற கதை ராஜசூய யக்ஞம் பண்ணால் ராஜசூய ஹோமம் பண்ணால் வந்து என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் வந்து இந்த கதையை கேட்டாலே கிடைக்கும் ஸோ இந்த கதையை நீங்கள் மட்டும் கேட்டது இல்லாமல் ஷேரும் பண்ணுங்க உங்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும் நன்றி ஹரே கிருஷ்ணா